அன்பு வழியில் நடப்பவருக்கு எப்பொழுதுமே நல்ல எதிர்காலம் உண்டு. அன்பு வழியை நீ தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். யார் மீது பகை தோன்றினாலும் மறுகணமே அந்த பகையை மனதிலிருந்து விலக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பக்குவத்தை பெற்றுவிட்டாய். நல்ல எதிர்காலம் கொண்ட மனிதன் யாரையும் வெறுப்பதில்லை. அன்புதான் அவனுக்கு ஆசிர்வாதம். அன்புள்ள இதயம் எப்பொழுதும் அழிவது இல்லை, வளர்ச்சியை தான் பெறும். அன்பு விதைத்தவன் வாழ்க்கையில் துன்பம் பயிராகாது. பிறருக்காக பிரார்த்தனை செய்பவன், பிறருடைய துன்பத்தில் தானும் துன்பப்படுபவன், பிறருக்கு உதவ வேண்டும் என்று எண்ணுபவன் எதிர்காலத்தின் தெய்வீக சக்தியாக மாறக்கூடிய தன்மையை பெற்றவன். என்னால் முடியாது என்ற சொல்லை விட்டொழித்தவன், நான் முயற்சிப்பேன், கடவுள் வழி காண்பார் என்று நம்புபவன். இப்படி எல்லா திறமைகளையும் தகுதியையும் நீ பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய எதிர்காலம் படிப்படியாக வெளிச்சத்தை இனி காணப்போகின்றது. பயத்தை விட்டொழித்து நம்பிக்கையோடு உன்னுடைய எதிர்காலத்தை நீ இப்பொழுது தொடங்கப் போகின்றாய். நல்ல எதிர்காலம் தீபமாய் உன் வாழ்க்கையில் பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. சத்தமில்லாமல் பெரியவற்றையெல்லாம் நீ சாதிப்பாய். உள்ளம் எப்பொழுதும் வெளிச்சமாக இனி இருக்கும். மற்றவரின் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்பட மாட்டாய். ஒவ்வொருவருக்கும் கடவுளின் நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் வரும்பொழுது இறைவன் தானாக கை தூக்கி விடுவான் என்ற நம்பிக்கையோடு வாழும் நீ உன்னுடைய உள்ள அளவில் செல்வனாக இருக்கின்றாய். வாழ்க்கையிலும் பிறர்க்கான இனி செல்வந்தனாக நீ வாழ்வாய். நல்ல அனுபவங்களை இது நாள் வரை வாழ்க்கை உனக்கு பாடமாக கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு காயத்திலும் கூட ஒரு கருணையின் வெளிச்சத்தை நீ கண்டாய். உன்னை நான் கண்ணியமிக்கவனாகவும் பெருந்தன்மை உள்ளவனாகவும் தீர்மானத்தில் தெளிவாக இருப்பவனாகவும் உண்மையாக வாழ்பவனாகவும் தான் எல்லா இடத்திலும் பார்த்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட உனக்கு நல்ல எதிர்காலமும் காத்திருக்கின்றது. எல்லாமே உன் ஆன்மாவை சுத்தம் செய்யதான் பயன்படுத்துகின்றது. கஷ்டம் இல்லாமல் ஆனந்தத்தில் அர்த்தம் புரியாது. நீ எதிர்கொண்ட சோதனைகள் எல்லாமே உன் திறனை வளர்க்க வந்த வாய்ப்புகள் தான். நீ எப்பொழுதும் நிம்மதியாக இரு. உன் சோதனையின் கடைசி அத்தியாயம் எழுதப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு சில நாட்களில் உன் வாழ்வில் மிகப்பெரிய அமைதியை நீ உணரப் போகின்றாய். அந்த அமைதி தான் நான் கொடுக்கக்கூடிய அந்த அருளினுடைய அறிகுறி. துன்பங்கள் முடிவடையும் வழி நீ அவற்றை எதிர்த்து அல்ல, ஏற்றுக்கொண்டு வெல்லும் பொழுதுதான் அது முடிவடையும். நீ அமைதியாக மனதை வைத்திருப்பதனால் உன்னை துன்பப்படுத்திய சக்திகள் எல்லாம் தானாகவே விலகிவிடும். எப்படி ஒரு புயல் தன்னால் வந்தது போல தானாகவே அடங்குகிறதோ அப்படிதான் உன் பிரச்சனைகளும் தானாகவே அடங்கிவிடும். உன் நல்ல கர்மங்கள் உனக்காக இப்பொழுது செயலில் இறங்கிவிட்டது. என் கருணை உன்னிடம் வரப்போகும் வழி சாதாரணமானது அல்ல. நீ எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வின் மூலமாக அது நடக்கும். உன்னுடைய உள்ளத்தில் சிறு நம்பிக்கை என் மீது வைத்தால் கூட அது பெரிய மாற்றத்தை நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும்.
ஒரு நாள் காலை நீ எழுந்தபொழுது உன்னுடைய மனம் எதற்கும் துயரம் கொள்ளாமல் இருக்கும். அந்த நாள் என்னுடைய அருள் வந்திருக்கும் நாள்தான். புது ஆற்றலோடு இனி ஒவ்வொரு நாளும் நீ வாழப்போகின்றாய். என்னுடைய கருணை புதிய தொடக்கமாக உன் வாழ்க்கையை வந்து அடை அடைந்து விட்டது. உன்னுடைய செயல்கள் இனி ஒழுங்காகவும் மனம் இனி அமைதியாகவும் உன் வழி இனி தெளிவாகவும் எந்த தடையும் இல்லாமல் நீ என்னால் காப்பாற்றப்படுவாய். உன்னுடைய மனம் நெகிழ்ச்சி மிக்கது. அதில்தான் என்னுடைய ஆசிர்வாதம் அடங்கியுள்ளது. அதை யாராலும் பாதிக்க விடாதே. கோபமும் பழிவாங்கும் குணமும் வேஷமும் இவை எல்லாமே உன் ஆன்மாவை மெதுவாக குளிர்விக்கும் பனி போல. அதை பாதுகாத்து கொள்வது உன்னுடைய கடமை. அதை அடக்கி ஆள்வது உன்னுடைய பணி. நீ யாருக்கும் தீங்கு நினைக்காதவனாக இரு. பிறரின் நன்மைக்காக இருப்பது உன் வழியாக இருக்கட்டும். உன்னுடைய குணம் எப்பொழுதுமே இனி ஒளிரும் மிளிரும். எந்த அளவுக்கு கஷ்டம் வந்தாலும் உன் நல்ல குணத்தை கைவிட்டு விடாதே. அதுதான் உன் மிகப்பெரிய வலிமை. துன்பங்களை எல்லாம் கடந்து இனி உன் வாழ்க்கையில் நீ வெல்வாய். நல்லது நடக்கும்.